வாழையடி தோட்டத்தில இப்ப வந்து நிக்க சொன்னவர, வாழையடி தோட்டத்தில இப்ப வந்து நிக்க சொன்னவர, கால ரெண்டு கழுத்திருச்சு இப்ப இன்ன வர காணலைய, இப்ப என்ன வர காணலைய. ஆறு கண்ணு பழத்தில இப்ப ஆதரவு சொன்னவர, மூணு கண்ணு பழத்தில இப்ப முறையதில்ல நம்மோரவு, அங்க முறையதில்ல நம்மோரவு. மானா மாறில பிள்ளை இப்ப மாமதீர செல்ல பிள்ளை, மானா மாறில பிள்ளை இப்ப மாமா மருத செல்ல பிள்ளை, தானா மொளச்சவில்லை இங்க சதுரகிரி மகாலிங்க, அங்க சதுரகிரி மகாலிங்க. நாட்டுக்கு நாட்டு மட்டா இப்ப நம்ம ரெண்டு ஜோடி மட்டா, நாட்டுக்கு நாட்டு மட்டா இப்ப நம்ம ரெண்டு ஜோடி மட்டா, கோட்டுக்க போனாங்களே இப்ப கோடி சன்னாங்கைய தட்டு, அங்க கோடி சன்னாங்கைய தட்டு. சந்தாக்கி போற வர எனக்கு சங்கு பாசி வாங்கி வாங்க, அங்க சங்கு பாசி வாங்கி வாங்க, தள்ளிட்டு பார்க்க போனா இப்ப தள்ளி நின்று பார்த்து வாங்க, அங்க தள்ளி நின்று பார்த்து வாங்க.
இந்த வாழைய வச்சு இப்ப முடித்தளவு கூற வச்சு, இந்த வாழைய வச்சு இப்ப முடித்தளவு கூற வச்சு, இந்த கீழே ரெண்டு கிளி இப்ப என்ன காடி பாடுதில்ல, அங்க என்ன காடி பாடுதில்ல. கஞ்சி காரையம்மனா இப்ப நான் இருந்த செல்வமனா, கஞ்சி காரையம்மனா இப்ப நான் இருந்த செல்வமனா, நொண்டிக்கு வாக்கப்பட்டு இப்ப நொந்த கூடி காணானில, நான் நொந்த கூடி காணானில. வாழ நட்டு வாழ வச்ச இப்ப வாழை பழத்தை பழுக்க வச்சேன், வாழை பழத்தை திண்டு விட்டு எங்களை ஏமாத்தி போயிட்டானே, அங்க ஏமாத்தி மே போயிட்டானே. மருதே கூடி இருப்பேன் நானுருக்கு மாஸ்டருவேன், தேடி வர மச்சானுக்கு இப்ப தென்னம்பிள்ளடையாளம்மா, அங்க தென்னம்பிள்ளடையாளம்மா.
Ready ready ready.
ஆசைப்பட்டு தோசை சுட்டு நல்லா வச்சிருந்தேன் திண்ணையில அருப்ப அத்தை.
நன்றி. பா, சூப்பர்ப்பா, கலக்கிட்டீங்கப்பா. கொடுப்பா ஒரு கிளாப்ஸ் உங்களுக்கு. மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. வாங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றிப்பா, சூப்பரா பண்ணீங்க.
Ready ready. Okay.